மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, நீங்கள் வழி தெரியாமல் வலியோட வழி கிடைக்குமான்னு வலியோடு இருக்கிறீங்களா? கவலை வேண்டாங்க. இதோ பொற்கொடி ஆர்கானிக் தயாரிப்பு தான் இந்த வயலட் சர்வரோக வலி நிவாரணி எண்ணெய். இது தேர்ந்தெடுக்கப்பட்ட பச்சிலை மூலிகையை கொண்டு காய்ச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், கலந்துருக்கிற மூலிகை வலியை விரைந்து நிவர்த்தி கொடுக்குதுங்க. கலந்துருக்கிற ஒரு சில மூலிகைகளை பற்றி நான் இங்கே சொல்கிறேன். தும்பை மூட்டு நரம்பு வலியை அற்புதமாக கண்டிக்குது. ஆல்கஹாலாய்டு சிறந்த வலி நிவாரணியாக இருக்குது. மன அழுத்தத்தையும் பிரண்டை சிறந்த வலி நிவாரணி, மூட்டு வலி மற்றும் மூட்டு வீக்கத்தை குறைக்க இது ரொம்ப உதவியாக இருக்குது. எருக்கு ஐவகை வலிகளை போக்குதுங்க. அது மட்டும் இல்லை, கீழ் வீக்கத்தையும் போக்குது. அப்புறம் வந்து இந்த ஐயத்தால் உண்டாகின்ற வலியை கூட இது சரி பண்ணுது. அற்புதமான ஒரு வலி நிவாரணி இந்த எருக்கு. இது மாதிரி இன்னும் ஏகப்பட்ட மூலிகைகளை நாங்கள் சேர்த்துருக்கோம். 8300015185க்கு வாட்ஸ்அப் மூலமாக ப்ளீஸ் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.